கேழ்வரகு சுயான் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? எப்பயுமே நான் வேலை செய்யும் போது எஃப்எம் கேட்டுட்டு தாங்க ஒர்க் பண்ணுவேன். அந்த எஃப்எம் கேட்டு ஒர்க் பண்ணும்போது நம்ம டென்ஷனாக இருந்தால் கூட, யார் மேலாச்சும் கோவமாக இருந்தால் கூட அதுக்கேற்ற மாதிரியே பாட்டு போடுவாங்க. நமக்கு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியே பாட்டு போடுவாங்க. அப்படி தான் அன்றைக்கி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் மகளிர் மட்டும் ஷோ வந்து நைன்ட்டி ஒன் பாயிண்ட் நைனில் போட்டாங்க. அதில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி சொன்னாங்க. என்ன ஸ்நாக்ஸ் ரெசிபினா, கேழ்வரகு மாவில் சுயா. அதுதாங்க நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கிறோம், வேக வச்ச கடலப்பருப்பு போட்டுக்கிறோம், வெல்லம் போட்டு நல்லா பொற பொறன்னு அரைச்சிக்கிட்டு வானல் சூடானதும் அதை ரெண்டுத்தையும் அந்த வானலில் போட்டு தேங்காய் போட்டு நல்லா கிண்டிக்கிறோம். அது நல்லா எல்லாமே மாவு பதத்துக்கு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் நமக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ உருண்டையாக பிடிச்சிக்கிறோம். கேழ்வரகை மாவு பதத்தில் கரைச்சி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு உருண்டையும் அந்த மாவில் முக்கி பனையற்கல் சூடானதும் நெய்யை ஊற்றி அதில் போட்டு திருப்பி விட்டுக்கிட்டே இருக்குங்க. வேக வேக திருப்பி விட்டுட்டே இருக்கும். நான் கூட இதெல்லாம் நம்ம ரியலாக பார்க்கலையே, செஞ்சால் நல்லா இருக்குமா எப்படி இருக்குமான்னு தெரியலையேன்னு டவுட்டில் தான் செஞ்சேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் அம்மா வந்து மைதா மாவில் செஞ்சு தருவாங்க. கேழ்வரகுல செய்யும் போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. லவ்வாக செஞ்சால் எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங் and thanks for Suryan F M ninety one point nine Erode.